அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த துர்க்கை அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். துயரை அறுக்கும் துர்காதேவியே, துணையாயிருக்கும் துர்காதேவியே. துயரை அறுக்கும் துர்காதேவியே, துணையாயிருக்கும் துர்காதேவியே. தயவு செய்யும் தயாபரியே, தாமோதரனின் சகோதரியே. தயவு செய்யும் தயாபரியே, தாமோதரனின் சகோதரியே. துயரை அறுக்கும் துர்காதேவியே, துணையாயிருக்கும் துர்காதேவியே. உயர வழியை காட்டிடுவாய், உதவி கரங்கள் நீட்டிடுவாய். உயர வழியை காட்டிடுவாய், உதவி கரங்கள் நீட்டிடுவாய். அயர்வை வெளியில் ஓட்டிடுவாய், அமுதை எமக்கு ஊட்டிடுவாய். அயர்வை வெளியில் ஓட்டிடுவாய், அமுதை எமக்கு ஊட்டிடுவாய். அமுதை எமக்கு ஊட்டிடுவாய். துயரை அறுக்கும் துர்காதேவியே, துணையாயிருக்கும் துர்காதேவியே. துயரை அறுக்கும் துர்காதேவியே, துணையாயிருக்கும் துர்காதேவியே. தயவு செய்யும் தயாபரியே, தாமோதரனின் சகோதரியே. தயவு செய்யும் தயாபரியே, தாமோதரனின் சகோதரியே. ஜெயத்தை எமக்கு கொடுத்திடுவாய், செருக்கரின் சதியை தடுத்திடுவாய். ஜெயத்தை எமக்கு கொடுத்திடுவாய், செருக்கரின் சதியை தடுத்திடுவாய். பய உணர்வை களைந்தெடுத்திடுவாய், பய உணர்வை களைந்தெடுத்திடுவாய். பக்தி பதிகங்களை செவி மடுத்திடுவாய், பக்தி பதிகங்களை செவி மடுத்திடுவாய். ஜெயத்தை எமக்கு கொடுத்திடுவாய், செருக்கரின் சதியை தடுத்திடுவாய். பய உணர்வை களைந்தெடுத்திடுவாய், பக்தி பதிகங்களை செவி மடுத்திடுவாய். பக்தி பதிகங்களை செவி மடுத்திடுவாய். துயரை அறுக்கும் துர்காதேவியே, துணையாயிருக்கும் துர்காதேவியே. தயவு செய்யும் தயாபரியே, தாமோதரனின் சகோதரியே.
வியக்கும் விதை விந்தை செய்வாயே, ஊழ்வினைகள் அனைத்தையும் கொய்வாயே. வியக்கும் விதம் விந்தை செய்வாயே, ஊழ்வினைகள் அனைத்தையும் கொய்வாயே. கயவரின் மேல் கணை எய்வாயே, கயவரின் மேல் கணை எய்வாயே, எங்கும் காருண்ய மழையை பெய்வாயே, காருண்ய மழையை பெய்வாயே. வியக்கும் விதம் விந்தை செய்வாயே, ஊழ்வினைகள் அனைத்தையும் கொய்வாயே. கயவரின் மேல் கணை எய்வாயே, எங்கும் காருண்ய மழையை பெய்வாயே, எங்கும் காருண்ய மழையை பெய்வாயே. துயரை அறுக்கும் துர்காதேவியே, துணையாயிருக்கும் துர்காதேவியே. துயரை அறுக்கும் துர்காதேவியே, துணையாயிருக்கும் துர்காதேவியே. தயவு செய்யும் தயாபரியே, தயவு செய்யும் தயாபரியே, தாமோதரனின் சகோதரியே, தாமோதரனின் சகோதரியே. உயர வழியை காட்டிடுவாய், உதவி கரங்கள் நீட்டிடுவாய், அயர்வை வெளியில் ஓட்டிடுவாய், அமுதை எமக்கு ஊட்டிடுவாய். துயரை அறுக்கும் துர்காதேவியே.